ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, TIDCO சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் TIDCO, அங்கே வந்து நமக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்ங்க. இந்த பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்பில் என்ன சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு fifteen thousand seven hundred to fifty eight thousand hundred வரைக்கும் நமக்கு சேலரி கிடைக்குதுங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரிக்கு ஓவராலே எல்லாருமே எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரிக்கு அப்பர் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸு, பிசிக்கு தேர்ட்டி ஃபோரு, எம்பிசிக்கு தேர்ட்டி ஃபோரு, எஸ்சி எஸ்டிக்கு தேர்ட்டி செவனுங்க. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸு இதை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் என் இது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மத் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஜென்ரல் ஃபிஃப்டி இயர்ஸு, மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க கேட்டகரி முன்னாடி கொடுத்துருக்காங்கல்லங்க. இப்போ பிசி தேர்ட்டி ஃபோர்னு இருக்குங்களா, அவங்கவுங்க கேட்டகரியிலேருந்து டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனு யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டகரியோ பார்த்துக்கோங்க. அதுலேருந்து டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பிசி வந்து தேர்ட்டி ஃபோர்னா பிசி கேண்டிடேட்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஏஜ் வரைக்கும் அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அப்ளை பண்ணலாங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் எயித்து படிச்சிருக்கணும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் தாங்க கேட்குறாங்க. இது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுங்கிறதுனால. வேறு என்னென்னலாம் அவங்க எக்ஸ்ட்ரா ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிள் இல்லைன்னா டூ வீலர் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் முன்னுரிமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் இல்லாதவங்க, கொரோனாலேயோ இல்லை வேறு ரீசனாலேயோ பேரண்ட்ஸ் இறந்துருப்பாங்கல்லங்க, பேரண்ட்ஸ் அந்த குழந்தைங்க வந்து அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் லாங்குவேஜ்லேயே படிச்சிருக்கவங்க, தமிழ் மீடியம்லேயே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கவங்களுக்கும் ப்ரியாரிட்டி கிடைக்குதுங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கும் ப்ரியாரிட்டி கிடைக்குது. போரில் இன்கேஸ் போரில் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட கிட்ஸுக்கு ரெண்டு பேர், யூஸ்வலாக ஒருத்தருக்கு தான் கிடைக்கிற மாதிரி இருந்ததுங்க. இப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குதுங்க இந்த ப்ரியாரிட்டி. அதையும் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள், இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வேலிடான சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த ப்ரியாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். கல கலப்பு திருமணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ப்ரியாரிட்டி வந்து கிடைக்குங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிக்கான ப்ரியாரிட்டி, இது எல்லாமே ப்ரியாரிட்டிக்கான லிஸ்ட்டு. இதில் நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் இந்த அப்ளிகேஷனோட அந்த இதையும் சென்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு செலெக்ஷனுக்கு வந்து ஹெல்ப் ஆகும். தேர்வு செய்யும் முறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லைங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில், அந்த ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அவங்க அந்தந்த சட் டிஸ்ட்ரிக்டேருந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களோட சீனியாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரியாரிட்டி இப்போ சொன்னேன் இல்லைங்க, அதில் நீங்கள் ப்ரியாரிட்டியில் என்னென்னலாம் முன்னாடி வரீங்க அப்படின்னு அதையே கன்சிடர் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்கிறதுக்கு தெரியுதான்னு ஒரு டெஸ்ட் வச்சு அதில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அதையும் இன்க்ளூட் பண்ணிக்குவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ மாதிரி இருக்குங்க. இன்டர்வியூனா பெருசாக இல்லைங்க, உங்களுக்கான பேசிக் அந்த அந்த போஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அது அதை பார்த்து கேட்குற மாதிரி இருக்குங்க. இது எல்லாத்தையும் வச்சு ஓவராலாக உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரியாரிட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் அதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேங்க. அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது மேலாளர் பணியன் நிர்வாகம், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் TIDCO, எண் பத்தொம்போது ஏ ருக்மணி லட்சுமிபதி சாலை, எழும்பூர், சென்னை. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. அந்த அப்ளிகேஷனோட சேர்த்து என்னென்னலாம் நீங்கள் உங்களோட இந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் ஆகட்டும், இல்லை உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஆகட்டும், உங்களோட ஐடி ப்ரூஃப் ஆகட்டும், அதனுடைய ஜெராக்ஸ் எல்லாத்தையும் ஒரு கசட்டட் ஆஃபீஸர் கிட்ட அட்டஸ்ட் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்லாம் நம்ம சென்ட் பண்ணி சென்ட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜான்வரி தேர்ட்டியத்து, ஜனவரி முப்பதாம் தேதி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் அங்கே ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது இது இதனுடைய அப்ளிகேஷனை வந்து எப்படி நம்ம பார்க்கலாங்க, அப்ளிகேஷனில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, என்னென்னலாம் ஃபில் பண்ணணுங்கிறத பார்க்கலாங்க. அந்த அப்ளிகேஷனை உங்களோட போஸ்ட்டு ஃபோட்டோ போய் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட name, date of birth and age, உங்களோட பாலினம் ஆண் ஆர் பெண் எழுதிக்கோங்க. ஆதார் எண், தந்தை பெயர், தாய் பெயர், இனம் மற்றும் வகுப்பு பிரி விவரம்னா உங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸுங்க, மதம் என்ன மதம் இருக்கீங்க அப்படிங்கிறது, ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. திருமண நிலை, கல்வி தகுதி, mobile number, mail I D, permanent address, அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்பு தொடர்பு கொள்ளக்கூடிய கரண்ட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ், எழுத படிக்க தெரிந்த மொழிகள் உங்களுக்கு என்னென்ன மொழியெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அதை கேட்டிருக்காங்க. முன்னுரிமை வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு அதுக்கு என்ன எது வேணுமோ எது உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் இல்லைங்க, அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. வாகனம் ஓட்டுநர் தகுதியை லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா லைசன்ஸை ஓட ஜெராக்ஸையும் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. அந்த லைசன்ஸோட நம்பரை வந்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு குற்றம் ஏதாவது குற்ற வழக்கில் இருக்கீங்களா இல்லையா அதை ஒன்று மென்ஷன் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இந்த போஸ்ட்டுக்கு இருந்தது அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டுங்க, நீங்கள் ஆல்ரெடி ஒர்க்கிங் ஒர்க்கிங் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா என்ஓசி சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உறுதிமொழியில் இங்கே உங்கள் நேம் எழுதிக்கோங்க. இந்த டிக்ளரேஷன் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் இது கூட இந்த அப்ளிகேஷனோட என்னென்னலாம் அனுப்பணுங்கிறதையும் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, எக்ஸ் ப்ரியாரிட்டி எதுக்காவது வேணும் அப்படின்னா அந்த priority certificates plus licence. Licence வந்து சைக்கிள் ஆர் பைஸ் இது சைக்கிள் ஆர் பைக்குங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. லைசன்ஸ் இல்லாதவங்க, எனக்கு ஓட்ட தெரியாதவங்கெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாதா அப்படி இல்லைங்க. சைக்கிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் லைசன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஐடியில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லைங்க, அதுக்கான டீட்டெயில்ஸை உங்களுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து நீங்கள் ஒரு கசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி அவங்க சீல் குத்தி சைன் பண்ணி கொடுப்பாங்களாங்க, அந்த மாதிரி பண்ணி அவங்க முன்னாடி சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் January thirty eighth evening five ஓ கிளாக்குள்ளே அனுப்பணுங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த இந்த அட்ரஸ் தாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து இந்த போஸ்ட்டை யூஸ் பண்ணி ப்ளேஸ் ஆகிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங். அடுத்த நோட்டிஃபிகேஷனை நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந் வரும். கவர்மெண்ட் ரிலேட்டடான நோட்டிஃபிகேஷன் எது வந்தாலும் நான் இமீடியட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. Thank you thank you for வாட்சிங்.